Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களுடன் ஒரு மினி பேட்டி. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல எதிர்க்கட்சிகள் பத்தி பேசும்போது இந்த திமுக அரசை வந்து எதிர்க்கட்சிகள் சரியான முறையில விமர்சிக்கல, அதாவது எதிர்க்கட்சி ரோலை வந்து அவங்க சரியா பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதிமுக தன்னுடைய ரோலை சரியா பண்ணல அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல பாஜக உள்ளிட்ட திமுக தரப்புல இல்லாத கட்சிகள் எல்லாம் அந்த ரோலை சரியா பண்ணலங்கிற அந்த விமர்சனம் ஏற்கத்தக்கதா?
ஓரளவுக்கு ஏற்கத்தக்கது.
ஓரளவு.
ரெண்டு ரெண்டு புள்ளிகளை மட்டும் சொல்றேன்.
சரி.
அண்ணாமலை தலைவராக இருந்தபோது பாரதிய ஜனதாவுக்கு அவர் தொடர்ந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அவர் மாற்றி அடுத்து நயினார் நாகேந்திரன் வந்த உடனே அதே அளவுக்கான நெருக்கடி அப்படிங்கிறது இல்லை இல்லை.
இல்லைங்கிறீங்க. ம்.
ஓகே. ஆனால் அது நாள் வரைக்கும், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே கூட ரொம்ப ஆக்டிவா இல்லாத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஆக்டிவா ஆகியிருக்கார்.
ம். ம்.
ஆனால் பாரதிய ஜனதா வந்து அதே அளவுக்கான ஒரு ஆக்ரோஷத்தோட களத்துல இல்லை.
ம். இல்ல.
அப்ப அட் எனி கிவன் டைம் ஒருத்தர் தான் இருக்காங்க.
ம்.
அண்ணாமலை மட்டும் இருந்தாரு, எடப்பாடி பழனிசாமியே இல்லை.
ம்.
அடுத்து எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அண்ணாமலை அல்லது அந்த இடத்துல வரக்கூடியவர் வந்து அதே அளவுக்கு ஆக்ரோஷமாக இல்லை.
இல்ல.
அப்ப என்ன ஆயிருதுன்னா வந்து நெருக்குதல் அப்படிங்கிறது வந்து குறைவாயிடுது.
குறைவு.
இப்ப திருப்பி ஒரு சில மீட்டிங்க்கு பிறகு அண்ணாமலை கொஞ்சம் ஆக்டிவாக தென்படுறாரு. ஆனா அதுவும் அவர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரேடியாவும் லைம்லைட்டை எடுத்துட முடியாது.
முடியாது.
இப்ப நயினார் நாகேந்திரன் நான் எதுக்கு, நான் தலைவரா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும்.
தலைவர். ம். நிச்சயமா.
ஆனா நயினார் நாகேந்திரனால ஒரு அண்ணாமலையாக ஆக முடியாது.
ம்.
ஸோ அந்த ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்கு.
சரி.
எடப்பாடி பழனிசாமியுமே கூட அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி மிக கடுமையாக திமுகவை சாடுறாரே தவிர இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதே அளவுக்கு வேகமாக எல்லா இடங்கள்லையும் அதை செய்யறது இல்லை.
சரி சரி. நீங்க சொல்றது வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இஷ்யூ பேசிட்டு அந்த விஷயத்த டார்கெட் பண்ணி பண்ணி அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ப்ரெஷர்
பண்ணணும், பலரும் பேசணும், பலரும் ரொம்ப ஏன் ஒரே ஒரு இஷ்யூ, ஒரு நூறு இஷ்யூவை பத்தி பேசணும். நீங்க அந்த பக்கத்துல இருக்கிறவங்க அதற்கு பதில் சொல்வதற்கு வந்து ஒரு கார்னருக்கு போகணும். நீங்க பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டுகளை வச்சீங்கன்னா யாருமே கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து தரவுகளோட ஒரு ஸ்பெசிபிக் இஷ்யூவை பத்தி பேசும் பொழுது திமுக வேற வழி இல்லாமல் அதற்கான பதிலை சொல்ல வேண்டியிருக்கும்.
சரி.
அது எங்கன்னா அது வந்து எடப்பாடி பழனிசாமி மற்ற அதிமுக தலைவர்கள்ட்டேருந்து அந்த பார்ட் சரியா வரமாட்டேங்குது.
குறிப்பிட்டு நீங்க அந்த எது இஷ்யூ சொல்ல முடியுமா? இதை ஃபோக்கஸ் பண்ண தவறிட்டாங்க, இது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம் admk
ஆ இல்லை, நான் குறிப்பிட்டுன்னு ஒன்னு சொல்லணும் இல்லை, நான் நாலஞ்சு சொல்றேன்.
சொல்லலாம்.
நான் இப்போ நம்ம பொதுவான ஒரு குற்றச்சாட்டாக வைப்பது வந்து திமுகவுடைய ஆட்சியில கடன் சுமை மிக அதிகமாக ஆகியிருக்கிறது.
ம்.
நீங்க வெறுமை போய் திமுக ஆட்சியில் கடன் சுமை அதிகமாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா மக்களுக்கு இதனால சோ what அப்படின்னு தான் தோணும்.
ம். ம். ம்.
நீங்க விழாவறியா அதை பத்தி பேசணும்.
பேசணும்.
ஒரு அரசுடைய கடன் சுமை அதிகரித்தால் என்ன ஆகும், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லணும் இல்லையா?
ஆ. என்ன பிரச்சனை வரும்? ஆ. ம். ம். ம்.
ஆஹ் இவ்வளவு கடன் நீங்க வாங்குறீங்கன்னா நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் கட்டணும்.
அந்த சுமை யாருக்கு வந்து விழும்?
இல்ல, சுமை நம்ம மேலாம் விட போறது இல்ல.
உண்மை விழப்போகுது. ம்.
ஆனால் என்ன என்ன நடக்குதுன்னா நமக்கான நலத்திட்டங்கள்ல குறைவு ஏற்படுது. நீங்க அந்த பணம் வந்து கடனுக்கான வட்டியாக இல்லாவிட்டால் எனக்கு நீங்க சாலை போடுறதுலயோ இல்ல ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லயோ இல்ல கல்வி தொகையாகவோ ஏதோ ஒரு விதத்துல வரும்.
ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும். ஏதோ ஒரு ம். ம்.
அதைக்குள்ள இவங்க வந்து போறதே கிடையாது. கடன் சுமை அதிகரிச்சு விட்டதுன்னா இவங்களுக்கே புரியல, அங்கதான் பிரச்சனை வருது.
புரியல. பிரச்சனை.
இது ஒரு ஒரு உதாரணம்.
சரி.
அடுத்தது வந்து இப்ப நீங்க வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை வருது.
சரி.
வடகிழக்கு பருவமழை வருதுன்னா என்ன ஆக போகுது? நம்ம வந்து தென்மேற்கு பருவமழையில என்ன நடந்திருக்கு, இமாலய இமயமலையோடைய அடிவாரத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். பார்த்துருக்கோம்.
மிக பயங்கரமான மழை இந்த தடவை பெய்யுது.
புரியுது. மேக வெடிப்பு அந்த
ஆமா, கிளவுட் பர்ஸ்ட்ங்கிறது தமிழ்ல மேக வெடிப்புன்னு சொல்றோம்.
வெடிப்புன்னு சொல்றாங்க. ம்.
பெருமழைங்க அது, அவ்வளவுதான், பெருமழை.
பெருமழை. ஆ.
இந்த மிக பெருமழை இப்ப தமிழகத்துக்கு வந்ததுன்னா நாம எந்த தயார் நிலையில இருக்கோம்?
எதிர்கொள்ள தயாரா இருக்கமா?
மக்கள்கிட்ட முதல்வர் பேசல, துணை முதல்வர் பேசல, இன்னும் நம்மள்ட்ட பேசவே ஆரம்பிக்கல.
ம்.
ஒரே வாரம் தான் நம்முடைய பருவமழை ஆரம்பிச்சிட போகுது. அப்ப நீங்க போன மழைக்கும் இந்த மழைக்கும் நடுவுல என்ன பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணல?
பண்ணுங்க.
அரசு தாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லணும், நீங்க என்ன பண்ணலைங்கிறத எதிர்கட்சி சொல்லணும்.
ம். சொல்லணும்.
அப்ப அது கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா.
குறைந்தபட்சம் முன்னாள் அதிகாரிகள், ரிட்டையர்ட் ஆட்கள் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு இப்ப எப்படிப்பா அந்த பாதாள சாக்கடை திட்டம் எப்படி போயிட்டு இருக்கு, இல்ல அது எப்படி போகல, நமக்கு ஒரு தகவல் கிடையாது.
ம். போயிட்டு இருக்கு. ம். தகவல். முன்னாடியாவது ஒரு பெர்சன்டேஜ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தொண்ணூறு சதவீதம் முடிந்தது, எண்பது சொல்லுங்க.
அது அது வந்து அவங்க சொல்லுவாங்க.
ம். இப்போ ம்.
நீங்க எதிர்கட்சி, இப்ப நீங்க எதிர்கட்சி பத்தி கேக்குறீங்க, இல்ல எதிர்கட்சி தான் சொல்லணும்.
இப்போ அது அந்த பேச்சு கூட இல்லையே இப்போ.
நீங்க நீங்க சொன்னதை செஞ்சீங்களா? நீங்க போன ஆண்டு எங்கெல்லாம் தண்ணி தேங்கிச்சு, இந்த ஆண்டு அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
ஓகே.
இது வந்து நீங்களும் நானும் எப்படி நம்ம கிட்ட எப்படிங்க நம்ம நம்ம ஒரு பெரிய ஆபீஸா வச்சிருக்கோம். அதாவது இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்றது.
பண்ணுங்க.
இப்ப இன்னைக்கு இன்னைக்கு எடுத்துக்கோங்க, கல்வியில் சிறந்த தமிழகம்னு அவங்க ஒரு பெரிய நிகழ்ச்சி பண்றாங்க.
ம். நடத்துறாங்க.
அது வந்து சுயமா தங்களோட முதுகுல தட்டி கொடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அரசு பணத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை வச்சு கல்வியில் சிறந்த தமிழகம்னா என்னவோ வந்து இந்தியாலேயே சூப்பர் டாப் கல்வி நாங்க தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பெரிய நிகழ்ச்சியா.
அதற்கு வந்து அவங்க தெலுங்கானா முதலமைச்சர்லாம் வராரு, ஒரே பெரிய பாராட்டு மழை.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க எதிர்கட்சியாக அதை கொஞ்சம் கிரிட்டிக்கலாவது அனலைஸ் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா.
உண்மையா இது? கல்வியில் சிறந்த தமிழகமா இது? இல்ல அதுல ஏதாவது குறைபாடுகள் இருக்கா? என்ன குறைபாடு அப்படிங்கறது வந்து நீங்க டீட்டெயில்டா பேசணும் இல்லையா?
ம்.
இங்கெல்லாம் தான் வந்து எதிர்க்கட்சிகள் தவறிடுது.
லேக். சரி, சரி.
இப்ப நீங்க டு the point போகணும் இல்லையா?
ம். தரவுகளோட.
தரவுகளோட. இப்ப இவர் வந்து நான் ஜெர்மனி போனேன், இவ்வளவு கோடி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். இவ்வளவு முதலீடு கொண்டு வந்தேன். ம்.
பட் அதை அதை நீங்க ஃபர்தர் அனலைஸ் பண்றீங்களா?
அனலைஸ். ம்.
இது வரைக்கும் என்ன வந்திருக்கு, கடந்த நான்கு ஆண்டுகள்ல என்ன வந்திருக்கு?
ம். அல்ல பொதுவா கேட்கறாங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க.
நீங்க அவங்கள கேக்குறீங்க, எல்லா தரவுகளும் இருக்குங்க.
ம். நீ ம். ம்.
அதுக்கு என்னன்னா வந்து ஒரு எதிர்கட்சி ஒரு பெரும் அமைப்பு தான் செய்ய முடியும். இப்ப எங்கிட்ட வந்து ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா என்னாலே இதை செய்ய முடியும்.
முடியும். நீங்க அவ்வளோ பேர்.
பட் அது இல்லை என்னுடைய, நான் இதற்கு நான் எப்படி போய் நான் செலவு பண்ணுவேன்?
ம். ம்.
ஆனா ஒரு எதிர்கட்சி எதுக்காக இருக்கு? ஆளுங்கட்சியை ஆட்சியில் இருந்து தூக்கி எறிவதற்காக, அல்லது குறைந்தபட்சம் அவர்கள் வேலையை ஒழுங்காக செய்கிறார்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு, கண்காணிக்கிறதுக்காக.
தூக்கம் பார்க்கறதுக்காக. சரி.
அப்ப நீங்க தானே இதெல்லாம் பண்ணணும்.
ம். அதுல தவறுதல்.
அதுக்கு அதுக்கு ஆட்களை நியமிக்கிறதே கிடையாது.
ம்.
அப்ப அது அந்த மாதிரி ஒரு செல் இருக்கானே தெரியாது.
ம்.
அவங்க என்ன அனாலிசிஸ்? இதே குற்றச்சாட்டை நான் வந்து பாரதிய ஜனதா மீது வைப்பேன்.
ம்.
சரிங்க, உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் டாப் தலைவர் இல்லைன்னு வச்சுப்போம்.
சரி.
உங்களுடைய டிபார்ட்மெண்ட் நீங்க இருபத்தஞ்சாயிரம் பேரை செக்ரட்டரி, இந்த வட்டத்துக்கு இவர் செயலர், அதுக்கு ஆன்மீகத்துக்கு என்னென்னவோ பிரிவு, வழக்கறிஞர் பிரிவு என்னென்னவோ போடுறாங்க.
ஒவ்வொரு பிரிவுகளுக்கு. ம்.
என்னையா பண்றீங்க? ஒன்னும் பண்றது மாதிரியே எனக்கு தெரியல.
ம்.
அப்ப தனிப்பட்ட முறையில சில தலைவர்கள் ட்விட்டர்லயோ மற்ற Facebookலயோ சிலவற்றை அவங்க போட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர நீங்க ஒருமித்து ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணி
போடுறாங்க. ஒர்க் பண்ண நீங்க சொன்ன மாதிரி இந்த பிரிவு, இந்த பிரிவுல அந்த துறை சார்ந்த என்ன பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, அதை என்ன டேட்டா கொடுக்குறீங்கன்னா, ஆ.
எக்ஸாக்ட். இப்ப சட்டம் ஒழுங்கு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்க வந்து தொகுத்து ஒரு இடத்துல போடணும்.
கோயில் பிரச்சனை சொல்லுங்க,
ஆஹ் இப்ப ஹெச்ஆர்என்சியில என்ன பிரச்சனைகள் நடக்குது?
அந்த பிரிவு.
இப்ப இப்போ ஒரு ஒன்று ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு இதை மினி பேட்டிங் அதால முடிச்சிருவோம்.
ம், ம்.
கட்சி கருணாநிதிக்கு சிலை எழுப்பினா அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவர்கள் அரசு பணத்தை எடுத்து முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிலை எழுப்புறேன்னு சொல்றாங்க.
அது சொல்லிக்கிறாங்க. ம்.
அதை எதிர்த்து ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது.
நீதிமன்றத்துக்கு போகுது.
நீதிமன்றம் அதை கடுமையா விமர்சிக்குது. அரசு காசை எடுத்து எப்படி அதெல்லாம் பண்ணுவேன்னு.
ம்.
எதிர்கட்சிகள்ட்ட இருந்து வாயிலிருந்து ஒரு வார்த்தையே காணும்.
வார்த்தை வர. ம்.
நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்திருக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி நீங்க பேசல அப்படின்னா என்ன பண்றதுங்க அது அடுத்து?
ஒரு விஷயத்தை. ம். என்ன?
அப்ப திமுகவுக்கு ஒரு ஒரு ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துட்டாங்க, நீங்க போங்கப்பா, என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா.
ம். ம்.
ஸோ நீங்க கண் குத்தி பாம்பா இருக்கணும். நீங்க நீதிமன்றத்துல உட்கார்ந்துட்டு இருக்கணும். அரசுக்கு எதிரான வழக்குல என்ன வருது உடனே இங்க அதை பத்தி நீங்க பேசணும்.
பாரு, அடுத்த நிமிஷம் அது.
அடுத்த நிமிஷம் இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்குவோம்.
மத்திய அரசுடைய இரண்டு நிறுவனங்கள் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து கப்பல் கட்டுவது தமிழ்நாட்டில் பண்றதுக்கு சொல்லி. ஒரு பக்கம் தமிழக அரசு, இன்னொரு பக்கம் மத்திய அரசு.
மத்திய அரசு
மத்திய அரசு தான் அறுபது முப்பதாயிரம் கோடி ரூபாய் ரெண்டு நிறுவனங்கள் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுது.
கோடி
முதல்வராக இருக்கட்டும் அல்லது தொழில்துறை அமைச்சர் ராஜாவாக இருக்கட்டும், அவர்கள் வந்து அப்படியே தமிழகத்தில் முதலீடு கொட்டுகிறது.
ராஜா இருக்கட்டும்,
யார் முதலீடு பண்ணாங்கிறத பத்தி ஒரு வார்த்தை இல்லை.
முதல்ல பண்ணாங்க ஒரு வார்த்தை கூட இல்லை.
அது கொஞ்சம் தாமதமாகத்தான்
ஒரு ரியாக்ஷன் அங்க இருந்து
இது பாரதிய ஜனதாக்காரர்கள் விழித்துக் கொண்டார்கள். உடனே அது எப்படி நீ வந்து மத்திய அரசு பண்றதுன்னு சொல்லல அப்படின்னு கேட்கிறாங்க. அதிமுக இருந்து வார்த்தையே வரல, அது கூட வரல.
அது கூட இல்லை, வரல.
அப்ப என்ன மாதிரியான எதிர்கட்சியை நம்ம இங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்?
தேர்தல் நெருங்க நெருங்க அது இன்னும் ஃபயர் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நன்றி.